மேற்கு பகுதி இளைஞரணி சார்பில் மறைந்தும் மறையாமல் நம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உலக தமிழ் சமுதாயத்தின் ஒப்பற்ற தலைவர் ஐயா கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை மிகுந்த எழுச்சியோடு நடத்தி கொண்டிருந்த பகுதி அமைப்பாளர் அன்பு சகோதரர் ராகுல்குமார் அவர்களே, நிகழ்வுக்கு முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருந்த பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன் சு சேகர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அண்ணன் மணிமாறன் அவர்களே, அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் ஆனந்தம் அவர்களே, இந்த வட்டக்கழகத்தின் செயலாளர் பாலசதீஷ் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி துணை அன்பு சகோதரர் விநாயகமூர்த்தி அவர்களே, ரவி அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர் மதிவாணன் அவர்களே, அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்களே, பாரதிதாசன் அவர்களே, கோபி அவர்களே, நெசவாளர் அணி அமைப்பாளர் ரமேஷ் அவர்களே, முருகவேல் அவர்களே, பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு சகோதரர் சண்முகம் அவர்களே, தினேஷ் அவர்களே, தனசேகர் அவர்களே, விஸ்வா அவர்களே, தனசேகர் அவர்களே, சைதை வேளச்சேரி கிழக்கு பகுதி அமைப்பாளர் அன்பு சகோதரர் சந்திரேஷ் அவர்களே, கோபால் அவர்களே, நாகராஜமணி அவர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு பேசிய சகோதரி இளம் பேச்சாளர் அன்பு சகோதரர் நரேன் கௌதமாக இருந்தாலும் சரி, மதிவதினியாக இருந்தாலும் சரி, இந்த மேடையிலே இது போன்று மேடை போட்டு தெம்பாக பேசுவதற்கு எங்களுக்கு பல திட்டங்களை தந்தவர் இன்று இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நமது முதலமைச்சர் தான். இன்னைக்கு மதிவதினி இங்கே பல செய்திகளை பேசியிருக்காங்க. நாளைக்கு இந்த இடத்துல கூட்டம் போட்டு எங்களால் இன்னொரு பேச்சாளர் வச்சு சொல்ல முடியும். முப்பது நாள் கூட்டம் போட்டு சொல்லக்கூடிய தெம்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மகத்தான கட்சி. சரி, இது என்ன இப்போ மட்டும் தான் ஆட்சிக்கு வந்து தான் செய்கிறாரா அப்படின்னா கிடையாது. இவ்வளோ தாய்மார்கள் திரண்டு வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. இன்னைக்கு கூட்டம் யாருக்காக நடத்திட்டு இருக்கோம்? மறைந்த தலைவர் ஐயா கலைஞர் அவரோட நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள். அவர் இறந்து எட்டு வருஷம் ஆகுது, இன்னும் அவரை கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? நான் சொல்லுவேன், எல்லா கூட்டங்களையும் தொடர்ந்து சொல்கிறேன். இங்கே மேடையில் இருக்க ஆண்களோ இங்கே இருக்கிற ஆண்கள் கூட யோசிச்சு ஓட்டு போடலாம் உதயசூரியனுக்கு. ஒரு இனம், ஒரு பாலினம் யோசிக்காம ஓட்டு போடணும்னா அது பெண்கள் உதயசூரியன் சின்னத்தை நோக்கி ஓட்டு போடணும். ஒரு செகண்ட் கூட நீ யோசிக்க கூடாது. ஏன் தெரியுமா? சரி, இப்ப தந்த புதுமை பெண் திட்டத்துக்கா, இப்ப தந்த மகளிர் பேருந்துக்கா, இப்ப தந்த உரிமை தொகைக்கா? இல்ல, உங்க அத்தனை பேருக்கும் நீங்க உங்க அண்ணன்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ அப்பா கிட்டயோ உரிமையா நானும் உன் புள்ளதான் அப்படின்னு சண்டை போட்டு உரிமையா சொத்தில் சம பங்கு என்று சட்டம் போட்ட தலைவருக்கு நீங்க பிறந்தநாள் விழா. யாரா எந்த முதலமைச்சரா செஞ்சாங்களா? யாரா யோசிச்சாங்களா? பெண்ணா பிறந்தா கல்யாணம் கட்டி கொடுத்தா வீட்டு விட்டு அனுப்பிடணும். இதுதான் இருந்தது, இதுதான் மரபுல இருந்தது. இதை உடைத்து எறிந்த ஒரு தலைவனுக்கு பிறந்தநாள் விழா இன்னைக்கு சாதாரணமா இல்லை. அதனாலதான் சொல்றேன், உரிமையோட நீங்க யோசிக்காம ஓட்டு போனா உதயசூரியன் தான். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் வெளியில வரீங்கன்னா அதுக்கு காரணமான கட்சி திமுக, பெரியார், அண்ணா, கலைஞர்.
பெரியார் அவர்கள் திட்டத்தை வகுத்தார், அண்ணாவும் கலைஞரும் செயல்படுத்தி காமித்தார்கள். இன்னைக்கு அவர் வழியில் வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒருபடி மேலே சென்று நம் குழந்தைகளின் எதிர்காலம், மாணவ செல்வங்களின் செல்வங்களின் எதிர்காலம், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இதெல்லாம் பாது பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க ம-, மக்கள் எல்லாம் எண்ணி பார்க்கணும். அடுத்து வருவாங்க, ஏடிஎம்கே வருவாங்க, இல்லை புதுசாக கட்சி தொடங்குற வருவாங்க, யார் வேணா வருவாங்க. வந்து ஒவ்வொரு விதமான வாக்குகளை கேட்பாங்க. திமுக இவ்வளோ சொல்லிச்சே, செஞ்சிச்சா, இதெல்லாம் செஞ்சுதா, அதை செஞ்சுதா, பல விஷயங்களை பேசுவாங்க. சரி, நாங்கள் சொல்லலாம் நூறு பர்சன்ட் நாங்கள் செஞ்சிட்டோமா? இல்லை. ஒரு குடும்பத்துல அஞ்சு பேரை திருப்திப்படுத்த முடியாத வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எட்டு கோடி மக்களையும் எப்படி நூறு பர்சன்ட் செய்ய முடியும்? நிச்சயமாக முடியாது. ஆனால் வந்திருக்கவங்க அத்தனை பேரும் குடும்ப தலைவி. எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் கணவர் பத்தாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாயோ இருபதாயிரம் ரூபாயோ சம்பாதிச்சு வந்து அதில் நீங்கள் குடும்பம் நடத்துகிற சிறந்த குடும்ப தலைவி. வட்டிக்கோ தண்டலுக்கோ வாங்கணும்னு எவ்வளோ காலம் நடத்த முடியும்? இன்னைக்கு ஒன்றிய அரசு நம் உரிமைக்காக தரக்கூடிய பணங்களை தராத நேரத்தில் சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருப்பவர் நம் முதலமைச்சர். அப்படி எடை போடணும். சரி, நீங்க நினைக்கலாம், அப்ப நம்ம பிஜேபியோட கூட்டணி போயிருங்களேன், அப்ப நம்ம கேட்குற ஃபண்டுலாம் வந்துருமேன்னு நினைக்கலாம். கூட்டணி போய் ஃபண்டு வரும். நம்ம மாணவரோட எதிர்காலம், தமிழ்நாட்டோட எதிர்காலம், இந்தியா இந்தியாவோட எதிர்காலமே முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நான் எல்லா மேடையிலையும் சொல்றேன், வருகின்ற தேர்தல் என்பது இந்த இந்த தண்டீஸ்வர் நகர் தெருக்கான தேர்தல் அல்ல, வேளச்சேரிக்கான தேர்தல் அல்ல, தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல. நீங்க கேட்கலாம், என்னப்பா ஒரு எம்எல்ஏ பேசுற, வர்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் தானே, அது எப்படி தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மாநில முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முப்பத்தி ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, நம்மளோட பெரிய கட்சியில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் குரல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் குரல் தான் ஒலிக்குது. ஆகவேதான் வர்ற தேர்தல் என்பது நம்ம வ-, இந்த தொகுதி எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்காக இல்ல, நம் முதலமைச்சர் வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்திய திருநாட்டை அ-, அக்கறம் செய்யக்கூடிய மோடியிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மதிவதினி பல திட்டங்கள் சொல்லியிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை பத்தி ரொம்ப எளிமையா சொன்னாங்க. நானே அவங்க சொல்ற விஷயத்தை தான் நான் எல்லா மேடையிலும் சொல்றேன். இந்த மூணாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு எதுக்கு பப்ளிக் எக்ஸாம் யோசிச்சு பாருங்க. அம்மா அழகா பேர் விட்டு கூப்பிட்டு கேட்டாங்க, மூணாவது படிக்கிற குழந்தைக்கு போய் பொது தேர்வு வைக்க முடியுமா? கட்டாய ஹிந்தி ஏத்துக்க முடியுமா? நம்ம எதுக்குறோம். இதே எடப்பாடினா எதிர்த்துருப்பாரா? யோசிச்சு பாருங்க, எடப்பாடி என்ன பண்ணியிருப்பாரு? ஐயா மோடி அவர்களே, எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, முப்பத்தி ரெண்டு முதலமைச்சர்ல உங்க முதலமைச்சர் பிஜேபியில நான் தான் முதல்ல கையெழுத்து போட ஓடி வந்து போடுவான். அதான் எடப்பாடி. இன்னும் யோசிச்சு பார்க்கணும். சிஏஏ என்ஆர்சி சட்டம் எடப்பாடி கையெழுத்து போட்டது. நீட் தேர்வு, எங்களுக்கு ஜெயலலிதா மேல பல கருத்து வேறுபாடு இருக்கு கொள்கை ரீதியா. ஆனா அந்த அம்மா மேல நாங்க எல்லா மேடையிலும் அவங்களை பெருமையா சொல்றோம், அந்த அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் நீட் தேர்வு வரல. படுபாவி எடப்பாடி வந்தா மோடி கிட்ட சரண்டரானா கையெழுத்து போட்டான். இப்ப எங்க இருக்கு? இப்ப எடப்பாடி யாரு கூட கூட்டணி இருக்கா தெரியுமா எல்லாத்துக்கும்? அதுவா தெரியுமா? மோடி கூட பிஜேபியோட இருக்கார். அவர் நம்மளுக்கு நல்லது செய்ய முடியுமா?
அவரை முதலமைச்சரான சசிகலாவே ஜெயலலிதா தூக்கி ஜெயலலிதா ஜெயில தூக்கி வச்சவர். நம்ம மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? அவரு நம்மளை அடமான நம்மளை அடமானம் வைக்கிறதுக்கு நான் பத்து நிமிஷம் ஆகுமா? சிந்திக்கணும் மக்கள். யார் நமக்காக செய்யறா? திமுக எதிர்கட்சியில கொரோனா காலத்துல உங்க வீடு வீடா வந்து அரிசி கொடுத்தாங்க, காய்கறி கொடுத்தாங்க, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இன்னைக்கு ஆளுங்கட்சி நம்மளால என்ன திட்டங்கள் முடியுமோ ஒரு படி மேல போய் முதலமைச்சர் செய்யறாரு. தேர்தல் நேரத்தில் சொன்னாரு, மகளிர் இலவச பேருந்து செஞ்சிருக்காரு, ஆவின் பால் லிட்டர் மூன்று ரூபா குறைச்சிருக்காரு, பெண்களுக்கான உரிமை தொகை ஒரு எழுபது பர்சன்ட் கொடுத்துட்டாரு, முப்பது பர்சன்ட் கொடுக்கணும். இந்த கூட்டத்திலே ஒரு இருபது முப்பது பேர் கொடுக்காம இருக்கும், இல்லைன்னா நாங்க சொல்ல. இன்னும் சில திட்டங்கள் பாக்கி இருக்கு சொன்னது. சொல்லாத திட்டங்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு தெரியுமா? கொரோனா நேரத்தில் உங்களுக்கு ஒரு மளிகை பை கொடுத்தாரா? அது நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொல்லல. காலை உணவு திட்டம் ஒரு திட்டம் கொண்டு வந்தார், யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த சென்னையில பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு மூணு வேளை உணவு கிடைக்குது. இன்னைக்கு நம்ம கிராமங்கள்ல மாணவர்களுக்கு சத்துணவு சாப்பாடு தான் காலையில சாப்பாடு, வீட்டில் சமைக்க வாய்ப்பு இருக்காது. இதை உணர்ந்த முதலமைச்சர் அறுபத்தி மூணு சதவீத குழந்தைகளுக்கு மால் நியூட்ரிஷன் குறைபாடு இருப்பதற்காக இந்தியாவிலே ஒரு மாநிலத்தில் இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம். இது நாங்கள் தேர்தலில் சொல்ல. தமிழ் புதல்வன் திட்டம் தேர்தலில் சொல்ல, புதுமை பெண் திட்டம் தேர்தலில் சொல்ல, இல்லம் தேடி கல்வி தேர்தலில் சொல்ல, மக்களை தேடி மருத்துவம் தேர்தலில் சொல்ல, இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு தேர்தலில் சொல்ல. இவ்வளோ கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கு சொல்றேன், உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஞாபகம் இருக்கும். அப்போ இவ்வளோ திட்டங்கள் தேர்தலில் வாக்குறுதியில் சொல்லாதது செஞ்சிருக்காருன்னா யார் நமக்காக செய்வான்னு எடை போட்டுங்க. யார் வேணா வரட்டும், மேடை போட்டு பேசட்டும், யோசிக்கட்டும். ஆனால் மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க. எப்படி நீங்கள் தெளிவாக இருக்கீங்க நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் தெரியுமா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது மோடி அரசு எல்லா இடத்துலையும் வெற்றி பெறுது, மைனாரிட்டி அரசு தான் நிற்காது. இன்னைக்கு எப்போ வேணாலும் ஆட்சி கவுரும். அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட அதிகமாக படித்த ஊரு கேரளா, அங்கேயே ஒரு சீட் ஜெயிக்கிறான். ஆனா இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் பாஜக ஒரு சீட்டு ஜெயிக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவர். இன்னைக்கு இந்த மாவட்டத்தின் அமைச்சர் மாசன் அவர்கள் கொரோனா நேரத்தில் உங்களுக்கு சுழன்று சுழன்று பணியாற்றி மிக சிறப்பாக செய்தார். இப்படி ஒவ்வொரு துறை அமைச்சர்களும் அதிகாரிகளும் மக்களுக்கான சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நிகழ்வை இந்த அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் பகுதி அமைப்பாளர் ராகுல் அவர்களை மாவட்ட இளைஞரணி சார்பாக மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கான திட்டங்களை எல்லாம் முதலமைச்சர் செய்வார். ஏதாவது வருத்தங்கள் இருக்கும், ஒரு சாக்கடை பிரச்சனை தீர்க்காம இருக்கும், ஒரு லைட்டு பிரச்சனை தீர்க்காம இருக்கும், அதுக்காக நீங்க எதையும் சிந்திச்சிடாதீங்க. இந்த தேர்தல் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல, இந்தியாவினுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே தலைவன் நம் கழக தலைவர். அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த அளவுக்கு என் உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.